ஒரு சின்ன பாப்பா வந்து கேட்டாங்க, ஃபாதர் அந்த பெந்தகோஸ்தே பெருவிழாவில் எல்லாரும் அந்நிய பாஷை பேசுனாங்களா ஃபாதர்? பாப்பா பைபிள் படிக்கல ஒழுங்கா. எல்லாரும் பேசல, எல்லாரும் கேட்டாங்க. அங்க நின்றுட்டு இருந்த எல்லாருமே பேசல. பேசுனது திருத்தூதர்கள், சீடர்கள் மட்டும்தான் பேசுனாங்க. சீடர்கள் கூட என்ன பேசுனாங்கன்னு பைபிள்ல போடல. அவர்கள் பரவசமாக பேசினார்கள். அப்பொழுது அப்பொழுது அங்கு வேறு வேறு மொழி பேசுகிறவர்கள் தத்தம் மொழிகளில் அவர்கள் பேசுவதை புரிந்து கொண்டார்கள். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அவர்கள் பரவசமாக பேசியதை ஒவ்வொருவரும் அவர்களுடைய மொழிகளில் புரிந்து கொண்டார்கள். அப்படிதான் பைபிள்ல போட்டிருக்கு இல்லையா? பரவச பேச்சு என்பது புரியாத மொழிகளில் பேசுவதல்ல. அப்படியே புரியாத மொழியில் பேசினாலும் எப்படி பேச வேண்டும்னு பைபிள் சொல்லுது, அதை ஃபாலோ பண்ணணும். பைபிள் சொல்றதை ஃபாலோ பண்ணாதான் அது தூயாவியின் கொடை. பைபிள் சொல்வதற்கு விரோதமா போனா சொல்லுங்க, அது தூயாவியின் கொடை அல்ல. அப்படிதானே? சரி, நம்ம பைபிள் என்ன சொல்லுதோ அதுபடியே போவோம், ஒண்ணு ஒண்ணா போவோம். சரியா? இப்போதைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, கொடைகள் பல, அதுல ஒரு கொடை தான் அந்நிய பாஷை இல்லையா? அதனால யாராவது ஒருத்தங்க வெறும் அந்நிய பாஷையை மட்டும் அழுத்தி பேசுறாங்க, மற்ற கொடைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பேசுனாங்கன்னா அவங்க பரிசுத்தாவிக்கு விரோதமா பேசுறாங்க. ஏன்? ஏன்? ஏன்னா ஆண்டவர் பல கொடைகளை கொடுப்பார். இந்த உலக நன்மைக்காக தன் பிள்ளைகளுக்கு பல கொடைகளை கொடுப்பதுதான் ஆவியானவருடைய வேலை. வெறும் அந்நிய பாஷை பேச வைக்கிறது கடவுளுடைய வேலையாகாது. அவர் பல கொடைகளை அவரவருடைய தகுதிக்கேற்ப கொடுப்பார்னு தான் பைபிள்ல போட்டிருக்கு, வேற எதுவும் போடல.